வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, Hemorrhoids, அது பைல்ஸும் ஒரு சோம்பிய வாழ்க்கை, அதாவது செடென்டரி லைஃபும் எப்படி ஒரு தொடர்புடையதுன்னு பார்ப்போம். நம்ம இதுக்கு முன்னால் வீடியோக்களில் பைல்ஸ்னால் என்ன, அது ஏன் வருது, அதை எப்படி தடுக்கலாம், என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். இப்போ வந்து இதில் வந்து செடென்டரி லைஃப், அதாவது சோம்பிய வாழ்க்கை, அதாவது எக்ஸசைஸே பண்ணாமல் இல்லை உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஜாப், அவங்களுக்கு இது எப்படி வந்து இந்த பைல்ஸை அக்ரவேட் பண்ணுங்கிறத பார்ப்போம். ஸோ பைல்ஸுங்கிற முதல்ல நம்ம என்ன சொல்லிப்போம், நார்மலாக அந்த மோஷன் போகிற இடத்துல உள்ள இரத்த நாளங்கள் வீங்கி போகிறது தான் பைல்ஸு. அது சப்போஸ் ஒருத்தர் உட்காந்தே இருக்கிறாங்க, இப்போ ஒருத்தர் 50 கிலோவில் உட்காந்துருக்கிறதுக்கும் ஒரு 75 கிலோவில் உட்காரதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ உட்காந்தே இருந்தாங்கன்னா அந்த பட்டக்ஸ் மசில்ஸ்லாம் அப்படி ஒரு விரியும் பொழுது அந்த ஆனல் ரீஜன், அதாவது மோஷன் வர இடத்துல உள்ள தசைகள் விரிவடையும், அப்புறம் இழுக்கப்படும். இழுக்கும்போது அதில் இருக்க குட்டி குட்டி வெயின்ஸ், சின்ன சின்ன இரத்த குழாய்களும் இழிவடைந்து அது டேமேஜ் ஆகி நாளை விடல பைல்ஸாக மாறும். இது ஒரு பார்ட்டு. ஸோ அடுத்தது முன்னாலே சொல்லியிருப்போம், இப்போ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க, இப்போ 50 கிலோ ஒருத்தர் உட்காரதுக்கும் ஒரு 75 கிலோ ஒருத்தர் உட்காரதுக்கும், இப்போ உட்காரும் பொழுது இப்போ நம்ம கை இப்படி அழுத்தினா இந்த இடத்துல இந்த இடம் உள்ள ரத்தம்லாம் வெளியே போயிடும். அதுமாதிரி உட்காந்தே இருந்தால் அந்த இடத்துக்கு ரத்தமே வராது. ரெண்டாவது, அந்த இடத்துல உட்காந்துட்டே இருந்தோம்னா ஹீட் ஜென்ரேட், அந்த சீட்லாம் வார்ம் ஆகும். அடுத்தது நம்ம அடல்ட்டாக இருந்தால், பெரிய ஆட்களாக இருந்தால் தோல் வந்து திக்காக இருக்கும். ஸோ முடி இருக்கும், ஸ்வெட்டிங், வேர்வை, இது எல்லாம் சேர்ந்து காற்றும் போகாது. இப்போல்லாம் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக ஜீன்ஸ் மாதிரி போட்டுக்கிறது, அதனால் காற்றும் போகாது. சரி, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேர், இந்த பின்னுற சேர், அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் ஓட்ட ஓட்டையாக இருக்காங்க, கண்ணு தெரியாதவங்க வந்து பின்னுவாங்க. அதில் வழியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்றுக்கெல்லாம் போகும். இப்போ எல்லாமே சேர்லாம் பார்த்தீங்கன்னா குஷன் கிஷன் வச்சு காற்றும் போகிறதில்ல. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அந்த இருக்கிற பைல்ஸை அது மோசமாக தான் ஆக்கும். அடுத்தது செடென்டரி லைஃப்பில் எக்ஸசைஸே இல்லை அப்படின்னா வெயிட்டு போடும். வெயிட்டு போட்டால் அகெயின் இது உட்கார இந்த பிரச்சனைகள் தவிர வெயிட் போட போட குடல் அசைவு குறைஞ்சிரும். குடல் அசையலைன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் உடம்பு சீக்கிரமாக எடுத்து மோஷன் ட்ரை ஆயிரும். ஸோ வறண்டு போயிடும். வறண்டு போன மோஷன் இங்கே வரும்போது வலி, எரிச்சல், ரத்தம் போகிறது எல்லாமே ஜாஸ்தி ஆகும். ஸோ இதெல்லாம் தான் ஒரு முக்கிய காரணம். ஸோ இப்போ சிலர் வந்து உட்காந்துருக்கிற ஜாப் அதான் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஒரு 20-25 நிமிஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்காரக்கூடாது. அதுக்கு மேலே உட்கார மாதிரி இருந்தால் ஒரு 4-5 ஸ்டெப்ஸ் இல்லை 10 ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு வந்து உட்காரணும். அப்போ தான் காற்று போகும், ரத்தம் போகும், ஹீட் குறையும், ஸ்வெட்டிங் போகும், எல்லாமே இது நடக்கும். இது வந்து சிலரால் முடியும், சிலரால் முடியாது. இப்போ சிலர்லாம் ஐடி ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டர் அப்படியே முறைச்சி பார்த்த மாதிரியே 8 hours 10 hours அப்படியே உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே இந்த பிரச்சனைகள் வரும். அடுத்தது டிரைவர்ஸ், அவங்க வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா அவங்க 20 நிமிஷத்துக்கு வரலாம் வண்டியெல்லாம் நிப்பாட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இது தவிர சிலர் ரொம்ப ட்ராவல் பண்ணுவாங்க. ட்ராவல் பண்ணுறது உட்காந்தே, நான் வந்து வண்டி ஓட்டல ட்ராவல் பண்ண உட்காந்துருக்கிறதே இந்த பிரச்சனையும் வரலாம். ஸோ உங்கள் டாக்டரை பார்த்து அவங்களோட அட்வைஸ் படி உங்களுக்கு வந்து Piles இருக்குன்னா அது ஏன் வருது, எதுக்கு வருது, அதுக்கு என்ன தீர்வு, வெறும் மாத்திரை மருந்துகள் இல்லை, இது லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணாவே போதுமா, இல்லை 40 வயசுக்கு மேலேனா ஒரு கொலனோஸ்கோப், நம்ம எல்லாருமே சொல்லியிருப்போம், 40 வயசுக்கு மேலேனா கொலனோஸ்கோப் கண்டிப்பாக பண்ணணும். இது பண்ணி பார்த்துட்டு இந்த உட்கார்ந்து இருக்கிறது சோம்பி இருக்கிற வாழ்க்கை தான் முக்கிய காரணம்னா முதல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ்னால் ரொம்ப சிம்பிள், வாக்கிங். பெரிய எக்ஸசைஸ் எதுவுமே தேவையில்லை. வாக் பண்ணாவே ரத்தம் ஓடும். ரத்தம் ஓடினாவே அந்த புண்ணு ஆறுறதுலேருந்து வலி குறையிலேருந்து மோஷன் ஃப்ரீயாக போகிறதுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்தது சிட்ஸ் பாத், வெந்நீரில் உட்கார்றது. அப்புறம் டாக்டர்ஸோட அட்வைஸோட மெடிசின்ஸ் இல்லை ஆயின்மெண்ட்டு அது மாதிரிலாம் போடலாம். அது தவிர திரும்ப திரும்ப சொல்லுது, வெயிட்டை கம்மி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ 50 கிலோவில் அந்த ப்ரெஷர் கொடுக்குறதுக்கும் 75 கிலோவில் ப்ரெஷர் கொடுக்குறதுக்கும் அது பெரிய வித்தியாசம். வணக்கம்.